இந்த நாளிலும் பாஸ்டர் தங்களுடைய அனுபவங்களை பற்றி சொல்ல போகிறாங்க. அடியேன் உங்களுடைய கேள்விகளை நான் கேட்கப் போகிறேன். தேவன் அவர்கள் வாய் மூலமாக பதில் அளித்து நமக்கு தேவையான செய்தியை கொடுப்பார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். வணக்கம் பாஸ்டர்.
வணக்கம்.
ஸ்தோத்திரம். பாஸ்டர், முதலாவதாக உங்களுடைய ஊழியத்தை பற்றி கொஞ்சம் எல்லாருக்கும் அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்க.
எங்களுடைய ஊழியங்கள் இப்பொழுது மகாராஷ்டிரா, குஜராத், மத்திய தெலுங்கானா மூன்று மாநிலங்கள் நடை நடைபெற்று வருகிறது. மகாராஷ்டிராவிலே நந்தூர்பார் மாவட்டத்திலும் துலே மாவட்டத்திலும் பீல் ஆதிவாசிகள், வசாவே ஆதிவாசிகள் மத்தியிலே, காவித் காமித் ஆதிவாசிகள் மத்தியில் நடைபெற்று வருகிறது. அதுபோல் குஜராத்திலே தாப்பி மாவட்டம் தாப்பி மாவட்டத்திலே ஊழியங்கள் நடந்து நடந்து வருகிறது. தெலுங்கானாவிலே மேதக் மாவட்டம், மெஹபூப்நகர் மாவட்டத்தில் பஞ்சாரா மக்கள் மத்தியிலும் மாதிகா மக்கள் இன மத்தியிலும் ஊழியங்கள் நடைபெற்று கொண்டு வந்து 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 கொண்டிருக்கிறது.
ஓகே பாஸ்டர், அது எல்லாமே ட்ரைபல்ஸ் பகுதி ஊழியமா, இல்லை நகர பகுதியா, கிராம பகுதியா, மலைவாழ் பகுதியா, பழங்குடி பகுதியா?
எங்களுடைய நாங்கள் செய்கிற ஊழியங்கள் மலைவாழ் ஆதிவாசி பழங்குடிகள் மத்தியிலே தான் ஊழியங்கள் நடைபெற்று வருகிறது.
ம்
எங்கள் ஊழியங்கள் கிராம பகுதியிலே, குக்கிராமங்களிலே நடைபெற்று கொண்டு வந்து கொண்டிருக்கிறது.
ஸ்தோத்திரம் பாஸ்டர். அதுவா அடுத்ததாக பாருங்க, உங்களுடைய ஊழிய காலங்கள்ல என்னென்ன அற்புதங்கள் நடந்தது, ஆச்சரியமான தேவன் செய்த ஒரு பெரிய அதிசயங்களை அற்புதங்களை நீங்களும் கண்ணால பார்த்துருப்பீங்க, உங்களுடைய ஊழியத்துல நடந்திருக்கும். அதை குறித்து உங்களை எங்களுடைய நேயர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.
ஒரு முறை நான் இருந்த வீட்டுக்கு எதிர் வீட்டிலே ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த மார்வாடி குடும்பம் வசித்து வந்தார்கள். அவர்கள் விடியற் காலை இருக்கும் அவருடைய ஒரு சகோதரி மரித்து விட்டார்கள். எதிர் வீட்டை சேர்ந்த ம ம சகோதரி மரித்து விட்டார்கள். மரித்த உடனே புருஷன் என்னிடத்தில் கதவை தட்டி முதலாவதாக செய்தி சொன்னார், என்னுடைய மனைவி செத்து போய்விட்டார் என்று சொல்லி அழுதார். நான் உடனே வீட்டுக்குள்ளே போனேன். உடனே அந்த அவருடைய இறந்து போன பெண்ணினுடைய கணவனார் அவருடைய தம்பி பக்கத்தில் இருந்தபடினால இருபத்தஞ்சி வருஷம் முன்னால் அந்த சம்பவம். அப்பொழுது நீங்கள் போய் வெளியிலே போய் இந்த செய்தி சொல்லும்படி ஒரு கடையில் உள்ள ஆட்களை எழுப்பி வெளியிலே செய்தி சொல்லும்படி சொன்னார்கள். நான் சொன்னேன், இருங்கள், இப்பொழுது ஒரு சின்ன ஜபம் பண்ணலாம் என்று சொன்னேன். உடனடியாக நான் ஜபம் பண்ண ஆரம்பித்தேன். அப்பொழுது ஜபம் பண்ண ஆரம்பித்த உடனே தலையில கை வச்சு ஜபிக்கும் பொழுது கர்த்தர் அந்த மரித்து போன அந்த மார்வாடி ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த அந்த பெண் கண் விழிக்க ஆரம்பித்தார்கள். அவள் விசுவாசி கிடையாது, எதுவும் தெரியாது இயேசு பற்றி.
ஸ்தோத்திரம்.
கர்த்தர் அப்பொழுது ஒரு அற்புதத்தை செய்து அவர்கள் உட்கார்ந்தார்கள், நின்றார்கள். புருஷனுக்கு அப்படி பைத்தியமா அப்படி என்ன சொல்றதே தெரியல, ஒரே ஆச்சரியம். மரித்து போன ஒரு செத்து போன ஒரு பிரேதம் பேசுறது உட்கார்
இப்ப மரித்து போய் எவ்வளவு நேரம் ஆயிருக்கும் பாஸ்டர்? உத்தேசமா
மரித்து போய் கிட்டத்தட்ட ஒரு சில நிம ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
மேல ஆயிருக்கும்.
ஆயிருக்கும் ஆயிருக்கும்.
ம், சரி.
ம். அதன் பிறகு எங்களோட ஊழியத்தில் எத்தனையோ பேர் மரித்தவர்கள் இயேசு கிறிஸ்துவோட வல்லமையினாலே உயிரோடு கூட எழுந்திரு எழுந்திருக்கிறார்கள்.
ஹல்லேலூயா.
எப்படின்னு சொன்னால், நீங்கள் பை பைபிளில் படிச்சிருப்பீங்க, லாசரு நாலு நாள் ஆகி மரித்து உயிர்த்தெழுந்ததை இயேசு எழுப்பினதை. அதே போல் இன்றும் இயேசு ஜீவிக்கிறார். இன்றும் அற்புதங்கள் அவருடைய பிள்ளைகள் மூலமாக இயேசு கிறிஸ்துவின் வல்லமையால் வெளிப்படுகிறது. எங்களுடைய மிஷனரி ஒருவர், அவருடைய பேர் சத்தர் சிங் காவித், Maharashtra மாநிலத்திலே நந்தூர்பார் மாவட்டத்திலே நவாப்பூர் தாலுகாவில் அவர் ஊழியம் செய்து வந்தார்கள். அப்பொழுது ஒரு முறை உள்ளூரிலே ஒரு இந்து ஒரு வயசான அம்மா இறந்து விட்டார்கள். அப்பொழுது உள்ளூரில் ஒரு இறந்து போன துக்கத்தை விசாரிக்கும்படி அவர் அந்த து அவர்கள் போனார்கள். சுடுகாட்டுக்கு அந்த பிணத்தை கொண்டு செல்லப்பட்டது. சுடுகாட்டிலே போய் அது சொந்த சொந்த ஜனங்கள் மற்ற ஜனங்கள்லாம் நின்று நிற்கின்ற பொழுது,
ஓ, அந்த இறுதிச் சடங்குல நீங்க கலந்து கொள்ள போனீங்களா?
நான் கிடையாது, என்னோட என்னோடு கூட ஊழியம் செய்ததால சத்தர் சிங் காவித் என்கிற ஒரு அவர் மலைவாழ் பழங்குடி மத்தியில் அவரும் ஒரு பழங்குடி இனத்தை சேர்ந்த ஒரு ஊழியக்காரர் மிஷனரி.
ஆ. உடன் ஊழியர். ஓகே. சரி. ஊழியக்காரர்.
அப்போ இறந்து போய் ஒரு நாள் ஆச்சு.
ம்.
சுடுகாட்டில் பணம் இருக்குது.
ம்.
இப்பொழுது இறுதி சடங்குகள் நடந்து கொண்டிருக்கிறது அவங்க வழக்கத்தின்படி.
ஆ.
அப்போ அங்கே உள்ள ஜனங்க சொன்னாங்க, ஒருத்தர் வந்து நீங்கள் வந்து இந்த ஆத்மா சாந்தி அடையும்படி சொர்க்கம் போகும்படி ஒரு ஜெபம் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி.
ம். ம். ம்.
அப்பொழுது இவர் பார்த்தாரு, ஒரு இயேசு விசுவாசிக்கலை, ஞானஸ்நானம் எடுக்கலை, சர்ச்சுக்கெல்லாம் வரலை, அவங்களுக்கு எப்படி ஜெபிக்கிறது யோசிச்சுட்டு இருந்தார். ஜெபம் ஜெபம் பண்ணுங்க ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி அவர்களை சொல்ல ஆரம்பித்தார்கள்.
ம்.
இப்படி எல்லாரும் வலியுறுத்ததுனால, யுவராஜ் விருப்பம் இல்லை, வலி கம்பல் பண்ணதுனால அவர் ஜெபம் பண்ண ஆரம்பித்தார்.
ம். ஆ. ம்.
இப்படி ஜெபம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது கர்த்தருடைய வல்லமையால் இறங்கி அந்த மரித்து போன பிணம் பிணம் அந்த வயதான அம்மா கண் பாட்டி கண் விழிக்க ஆரம்பித்தார்கள்.
ம். ம். பாட்டி. ஆ. ஆ.
சரீரம் அசைய ஆரம்பித்தது.
அடேப்பா!
எல்லாரும் அழுது அப்படி கதறி கொண்டிருந்த ஜனங்களுக்கு ஒரே ஆச்சரியம், இது இப்படி நடக்குது.
ஆச்சரியம், அதிசயம்.
உடனே உட்கார்ந்தார்கள், நின்றார்கள், நடந்தார்கள்.
ஆ. ம். ம்.
அப்போ எல்லாரும் ஆச்சரியமாகிவிட்டது. உடனே அதை உடனே அழைச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க.
ம். ம்.
நான் ச காலங்களுக்கு பிறகு அந்த பணித்தளத்துக்கு போன பொழுது, இப்பொழுது ஒருத்தர் செத்து போய் ஒரு நாளுக்கு பிறகு சுடுகாட்டுக்கு போய் ஜெபம் பண்ணதுனால உயிர் வந்தது, ஏசு அற்புதம் செய்தார்.
ம். ம்.
அந்த அவங்க வீட்டை போய் பார்க்குறீங்களான்னு கேட்டாங்க.
ஓ!
ஓ, பார்க்கலாமே என்று சொல்லி நான் போனேன்.
ஆ. ஆ.
போகும்பொழுது அந்த வயசான அம்மாவை பார்த்தேன். என்ன நடந்ததுன்னு கேட்டேன்.
ம். ம்.
அவங்க சொன்னாங்க, இது மாதிரி செத்து போய் நான் சுடுகாட்டில்
ம்.
கிடத்தி.
கடந்த இறுதி சடங்கு நடக்கிறதுக்கு வச்சுருந்தாங்க.
ஆ.
அந்த நேரத்தில் இந்த உள்ளூர் ஊ- ஊழியக்காரர் வந்து ஜெபம் பண்ணார்.
ம்.
ஜெபம் பண்ணும் பொழுது எனக்கு உயிர் வந்துச்சுங்கய்யா அப்படின்னு சொல்லி அழுதாங்க.
ம். ஆ.
ஏம்மா நீங்கள் அழுவுறீங்க, எதுக்காக அழுவுன்னு கேட்டேன்.
ஆ.
நான் பாவியா, நான் இயேசுவேன்னு என்னன்னே தெரியாதுயா, சர்ச்சுக்கெல்லாம் போகலைங்கய்யா, ஒன்றும் தெரியாது.
ம். ஆ. போகல. ம்.
ஆ அப்படி இருந்தும் கூட இயேசு செத்து போன இந்த பாவிக்கு கூட உயிரை கொடுத்து இன்னைக்கு நான் சர்ச்சுக்கு போகிறேங்க, எங்கள் மகன்லாம் போகிறாங்க, பேத்தி பேர பிள்ளைங்கள்லாம் ம் ஆ
ம். ம். இன்றைக்கு நான் உயிரோடு இருக்கிறது உங்க ஏசப்பாவில இந்த ஏசாமி தான்னு ஏத்துக்கிட்டாங்க.
ஆ சொல்லி அழுதாங்க.
அழுதாங்க.
ஏன் அழுகிறீங்கன்னு கேட்கும் பொழுது, இந்த பாவி கூட இயேசு செத்து போய் கூட ஆண்டு உயிர் கொடுத்து நடத்தினார் சொல்லி ஆ அப்படி சொன்னாங்க.
கொடுத்துருக்காருன்னு. ஆ. அந்த ஊர்ல அது ஒரு பெரிய ஒரு சாட்சியா இருந்திருக்கும் இல்லையா?
ஆமாம், அந்த ஊரில் வந்து நிச்சயமாக ஒரு பெரிய எழுப்புதல் ஏற்பட்டது.
ஒரு எழுப்புதலை ஏற்படுத்தி இருக்கும். ஓகே. Okay pastor.
அடுத்து ஒரு ஒரு அற்புதத்தோட சொல்ல முடியும்.
சொல்லுங்க.
ஒரு நாள் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன்.
ஆ.
அஹ் நிறைய பேருக்கு வரிசையாக ஜெபம் பண்ணிட்டே இருந்தோம்.
ம்.
ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்பொழுது ஒரு வாலிப பிள்ளை வந்து ஜெபம் பண்ண வந்தா.
ம். சரி.
அவளுக்கு துணையாக ஒருத்தி வந்தா. நான் இப்படி ஜெபம் பண்ணும்போது பக்கத்தில் ஜெபம் பண்ண விருப்பம் கிடையாது, உனக்கு ஏதாவது ஜபிக்கலாம் ஜெபம் பண்ணுமான்னு கேட்டேன்.
ம்.
சரி சொல்லி பார்க்கலாம்னு சொல்லிட்டு, அவள் கண் வந்து ஒரு கண்ணு தெரியாது, அதனால் பார்வை இல்லை.
சரி. ஓ.
சரி சொல்லி பார்க்கலாம், சரி கேட்குறதுனால இந்த கண் பா ஒரு கண் பார்வை இல்லை அப்படின்னு.
ம். ம்.
சரிம்மா ஜபிக்கலாம். இப்போ நிறைய ஜனங்கள் நின்னுட்டு இருந்தாங்க.
ம்.
ஜெபம் பண்ணோம், உன்னோட கண் சுகமாடிட்டு போகலாம்னு சொன்னேன்.
ம். ம்.
அப்போ வந்து பார்வை அப்பவும் இல்லை தான். வீட்டுக்கு போனவொடனே என்னாச்சுன்னா கண் பார்வை தெரிஞ்சு போச்சு.
ஆ. ஓ.
உடனே ஆச்சரியப்பட்டு எனக்கு செய்தி வந்தது, நீங்கள் ஜெபம் பண்ணீங்களேன்னு.
ம்.
நம்மளாம் ஒன்றும் கிடையாது, இயேசு கிறிஸ்து அந்த அற்புதங்களை செய்யக்கூடியவராக இருந்தார்.
விசுவாசத்தோட ஜெபம் பண்ணா அந்த ஜெபத்தை கேட்டு தேவன் அற்புதத்தை செய்கிறாரு.
ஆமாம் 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 ஆமாங்க.
எஸ், அதான் உண்மை. Okay pastor, thank you pastor.
ம் நன்றி.
அப்படிப்பட்ட ஒரு அருமையான அனுபவங்களை நீங்க பகிர்ந்து கொண்டீங்க.
ம்
அடுத்ததான ஒரு கேள்வி உங்கள் மத்தியில வைக்க விரும்புகிறேன்.
சொல்லுங்கள்.
உங்க ஊழியத்துல எத்தனையோ கஷ்டங்கள், போராட்டங்கள், எதிர்ப்புகள், இந்த காரியங்கள் இல்லாம ஒரு ஊழியக்காரங்க மிஷினரி இருக்கவே முடியாது.
ம் ஆமாம் ஆமாம்
அப்படி ஆயிப்போச்சு. இடுக்கத்தின் மத்தியில தான், நெருக்கத்தின் மத்தியில தான் ஊழியம் செய்ய வேண்டிய நிலைமை.
ஆமாம் ஆமாம்.
அதை குறித்து கொஞ்சம் சொல்லுங்க எங்கள் நேயர்களுக்கா.
நாங்கள் Maharashtra வில் நந்தூர்பார் மாவட்டம், அங்கே மிஷனரி அந்த பழங்குடி ஆதிவாசிகள் மத்தியில் ஊழியத்து போன பொழுது போகின்ற பொழுது மிகுந்த கஷ்டமாக இருக்கும்.
ம். ம். ம்.
அப்பொழுது அந்த காலத்தில் சைக்கிள்லாம் கிடையாது, நடந்து நடந்து கிராமம் கிராமமாக போக வேண்டும்.
ம்.
அப்பொழுது மத்தியான நேரத்தில் இப்போ பசி வந்துடும். பசி வந்துச்சுனாக்கா நாங்கள் துவர தோட்டத்தில் போய் அந்த துவரக்காயை பறித்து திம்போம்.
ம். ம்.
சில வேளையில் இலந்த பழ சீசன் வந்துச்சுனாக்கா இலந்த பழத்தை நாங்கள் பறித்து சாப்பிடுவோம்.
அப்போ பஸ் வசதி எல்லாம் கிடையாது, சைக்கிள் கூட இல்லை.
பஸ் எனக்கு ச இல்லை.
அப்படி ஊழியம்.
அப்போ அது மட்டும் இல்லை, நான் ஒரு நாள் போயிட்டு இருக்கும் பொழுது ரொம்ப பத் பன்னெண்டு கிலோமீட்டர் நடந்துட்டோம். பசிச்சு தாங்க முடியல.
ம்.
சின்ன மாங்காய் கிடந்துச்சு, அதை உடச்சி தின்னோம்.
ம்.
அப்போ ஊழியக்கார்ட்ட கேட்டேன். அவங்க சொன்னாங்க, இங்கெல்லாம் வந்து ஒன்றும் தரமாட்டாங்க, புல் பூண்டு அதெல்லாம் கூட பறித்து சாப்பிட்ருக்குறோம்.
ம். ம்.
சில பசி தாங்க முடியாமல் இலைகள்லாம் கூட அப்படி பறித்து தின்னுருக்குறாங்க.
ம். ம். ஆடு மாடு மாதிரி இலை தழை.
ஆமாம் ஆமாம்.
ஐயோ! ஆ.
எனக்கே ஒரு சம்பவம் நடந்துச்சு.
ஆ.
நான் ஒரு முறை ஊழியத்துக்கு போயிட்டு இருக்கும் பொழுது என்னால் பசி தாங்க முடியல.
ம். ஓ!
அந்த நேரத்தில் ஒரு மாம்பழத்தை கொஞ்சம் கடித்து தின்னுட்டு அப்படி போட்டிருக்காங்க, பாதி தின்னு போட்டிருக்கிறாங்க போட்டிருக்காங்க.
ம். யாரோ போட்டுருக்காங்க.
எனக்கு உடனே அந்த பசி தாங்க முடியாமல் இதை கழுவி தின்னுடலாமான்னு சொல்லி அப்படி நினச்சிட்டேன். அப்படி திங்கலை, இருந்தாலும் அந்த அமௌண்ட் ஆயிடுச்சு.
ம். யோசனை.
அப்போ தான் மற்றவங்க சொன்னாங்க, இந்த மாதிரிலாம் புல் பூண்டு எல்லாம் கூட மிஷினரிகள் சாப்பிட்ருக்குறாங்க, இலைகள்லாம் கூட தின்னுருக்கிறாங்கன்னு சொல்லி.
ம். சரி.
எதிர்ப்புகள் நீங்கள் சொன்னீங்க.
ஆ.
எதிர்ப்புகள் வந்து பல முறை எனக்கு எதிர்ப்புகள் இருந்தது.
ம்.
மூன்று முறை கோர்ட் கேஸ் போடப்பட்டு மூன்று முறையும் நான் ஜெயிச்சிட்டேன்.
ஓ! உங்களுக்கு விரோதமா இருக்கிறவங்க உங்களுக்கு கோர்ட்ல போய் கேஸ் போட்டுட்டாங்க.
கதை ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பலமுறை.
அப்போ ஒரு முறை அரெஸ்ட் பண்ணப்பட்டு தானா மாவட்ட செஷன்ஸ் நீதிமன்றத்தை நான் நின்று ஒரு முறை கிடை ஒரு முறை இல்லை,
ம். ம். குற்றவாளி கூண்டுல நிக்கிற நெலம. நெலந்தாச்சு. ஒரு முறை அல்ல. ஆ.
மூன்று கேஸிலும் பல முறை நான் குற்றவாளி கூண்டிலே நிறுத்தேன்.
ம். ம்.
அப்பொழுதுதான் நினைத்தேன், இயேசுவுக்காக நல்ல ஒரு பாக்கியம் இப்படி குற்றவாளி கூண்டில் நிற்கும்படி.
ம். ம்.
என்னுடைய லாயர் ஒரு முறை சொன்னார், நீங்கள் ராங் என்ட்ரி ஆகிடக்கூடாது, பார்த்து நீங்கள் பேச வேண்டும் சொல்லி எல்லா கோர்ட்டு கேஸிலும் வெற்றி பெறும்படி செய்தார்.
ம். ம். ம், ம். ம்.
பல முறை போலீஸ் ஸ்டேஷன்கள் பல முறை போலீஸ் ஸ்டேஷன்லும் கூட ஆண்டவர் அற்புதங்கள் செய்தார். என்னை குறித்து ஒரு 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 இடத்துல போலீஸ் கம்ப்ளைண்ட் சொல்லப்பட்டு செய்யப்பட்டிருந்தது.
ஸ்தோத்திரம். ம்.
அப்பொழுது நாங்கள் அவ்வளோ நாங்கள் கொண்டு எங்களை போலீஸில் விசாரித்தார்கள்.
ம்.
எங்களை யார் யார் எப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு வியாதி பலவீனமாக இருந்த பொழுது அவர்கள் வேறு எங்கெங்கேயோ போய் சுகமாகலை.
ம்.
அப்போ எங்கள் ஜபக்கூட்டத்தை வந்தாலும் அற்புதம் இயேசு செஞ்சார்.
ம். ஓ!
எதிர்த்தவங்களை கூட ஆண்டவர் அற்புதங்களை செய்ய செஞ்சார். ஒரு முறை ஒரு ஒரு மீட்டிங் முந்நூற்றம்பதுக்கு மேற்பட்ட போலீஸ் குவிக்கப்பட்டது.
ம். ஓ!
மூணுக்கு மேற்பட்ட டெம்போவில் வந்து அடிக்கிறதுக்காக கிறிஸ்துவ ஆமாம் கிறிஸ்துவ விரோத கும்பல்கள் வந்தார்கள்.
ஆட்கள் இறங்கியிருக்காங்க. அப்பாடி! அ.
ஆனாலும் ஆண்டவர் அதிலிருந்து தப்பிக்கும்படியாக வைச்சார்.
ம்.
மீட்டிங் வெற்றி பெற்றது. இப்படி பல முறை பல பிரச்சனைகள். ஒரு முறை பார்த்தீங்கன்னா நந்தூர்பார் மாவட்டம் நவாப்பூர் தாலுகா டுக்லின்னு சொல்லி ஒரு கிராமத்துக்கு போயிருந்தோம்.
ம். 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 ச.
அப்பொழுது ஊர் ஊராக வந்து தயாசாகர், தமிழில் கருணாமூர்த்தின்னு சொல்லுவீங்களே, அந்த படத்தை காமிக்கிறதுக்காக போனோம்.
தயாசாகர் கருணாமூர்த்தி. ஓகே.
அப்போ போகும்பொழுது ஒரு ஊரில் இப்போ இந்த பிக்சர் படத்தை போடும் பொழுது முந்நூறு நானூறு பேர்கிட்ட பார்த்துருப்பாங்க.
ம். ஓ!
அந்த கூட்டம் முடிச்சது பிறகு புறப்பட்டோம்.
ம்.
ஒரு வாடகைக்கு வண்டி எடுத்து டீமாக வந்திருந்தோம்.
ம்.
அப்போ ஊர் ஊராக போயிட்டு இருந்தோம்.
ம்.
அப்போ ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, நீங்கள் போகிற வழியில் இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் ஆயுதங்களும் அடிப்பதற்காக அவங்களை தாக்குறதுக்காக நிற்கிறாங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம். தயாரா இருக்கிறாங்க. ம்.
உடனே நாங்கள் கத்தரா எங்களை அந்த இடத்த தப்பிக்க வச்சார். நாங்கள் வேறு வழி இல்லாமல் ஒரு ஆறு போணுச்சு.
ம்.
அந்த ஆற்றுல கொஞ்சம் தண்ணி போணுச்சு. அதில் கஷ்டப்பட்டு வண்டியை இறக்கி தள்ளிட்டு போய் ஆடு மாடு போகிற வழியில் வண்டியை ஏற்றி அப்புறம் பிரதான சாலையை நாங்கள் போய் சேர்ந்தோம்.
ஓ! ம். ம், ம்.
இப்படி ஆண்டவர் ஒரு முறை என்னை அடித்தாங்க, கன்னத்தை அடித்தாங்க.
ம்.
இப்படி பல முறை நாங்கள் தாக்கப்பட்டிருக்கிறோம்.
ம்.
பல முறை பிரச்சனைகள் போராட்டம். ஆண்டவர் தான் இந்த மட்டும்
அப்போ கோர்ட்டு கேஸு பெரிய பெரிய இந்த ஊழியக்காரங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் அதே மாதிரியான சூழ்நிலையை நீங்க சந்திச்சிருக்கீங்க. ஆண்டவர் அதிலிருந்து பாதுகாத்திருக்கிறார்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஏன்னா தன்னுடைய பிள்ளைகள் ஒருபோதும் வெட்கப்படுத்த விட மாட்டார் இல்லையா?
இதுவரை ஆண்டவர் அப்போ அப்போ பவுல் சொல்லுவார், தப்பி வைத்தார், தப்பி வைக்கிறார், தப்பி வைப்பார், மூணு டைம்ஸ் சொல்லுவார்.
தப்பிச் செல்ல வழி செய்வார். அதுதான் நடந்திருக்கு. ஆ ஆ ஆமா ஆமா
அதே போல் ஆண்டவர் கடந்த காலம் தப்பி வைத்தார், இப்பொழுதும் தப்பி வைக்க.
ஆமா. சுமப்பார், தப்புவிப்பார், ஏந்துவேன், சுமப்புவேன், தப்புவிப்பேன் ஆண்டவர் சொல்றாருல, அது மாதிரி உங்களை ஏந்தி இருக்கிறாரு, சுமந்து இருக்கிறாரு, தப்பு வச்சிருக்கிறாரு.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸ்தோத்திரம் பிரதர்.
ம்
அடுத்த கடைசியாக ஒரு கேள்வி உங்கள் மத்தியில் வைக்க விரும்புகிறேன்.
ம் சொல்லுங்க.
பழங்குடி மக்கள், ஆதிவாசிகள், அவங்களுடைய உணவு, வீடு, கலாச்சாரம், இப்படிப்பட்ட பழக்க வழக்கங்கள்லாம் வினோதமாக இருந்திருக்கும்.
ம்
அதை குறித்து கொஞ்சம் நேயர்களுக்கு பகிர்ந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நாங்கள் ஊழியம் செய்கிற இப்பொழுது நந்தூர்பார் மாவட்டத்தை ஊழியம் செய்கிறோம்.
ஓகே.
எங்கள் எங்கள் கிராமங்களில் பார்த்தீங்கன்னா அவங்க வீடுகள்லாம் வந்து காட்டிலேருந்து ஒரு ஒரு குச்சி கொண்டு வராங்க. மூங்கி மாதிரி சின்னதாக இருக்கும், மூங்கில் கிடையாது, சின்ன சின்ன குச்சிகள்.
ம் ம்
அந்த குச்சிகளை கொண்டு வந்து வரிசையாக தட்டி கட்டுற மாதிரி வரிசையாக கட் வரிசையாக, மூங்கில் குச்சி கிடையாது, ஒரு சில குச்சி நேர் நேராக இருக்கும்.
மூங்கில் குச்சி. ஆ குச்சி மாதிரி இருக்கும். ஆ ஆ Okay okay
அதை கொண்டு வரிசையாக வைப்பாங்க. ரெண்டு பக்கம் மண்ணை வச்சு மெழுகுவாங்க.
ஓகே.
அதுதான் அவங்களுடைய வீட்டு வீட்டு சுவராக இருக்கிறது.
சுவர், வீடு. ம்
ஒரு நாளைக்கு ரெண்டு முறை சாப்பிடுவாங்க. காலையில் ஒரு பதினோரு மணிக்கிட்ட, சாயந்தரம் ஆறு மணிக்கிட்ட, ரெண்டு வேளை தான் அவங்க சாப்பிடுவாங்க.
ஆ ம் ஓகே.
அந்த அந்த ஆதிவாசி ஜனங்கள் வந்து சின்ன வயசுல கல்யாணம் பண்ணிடுறாங்க.
ஓ.
நான் கூட ஒரு நாள் கேட்டேன், இந்த பசங்களுக்கெல்லாம் ப பதினேழு பதினெட்டு பதினாறு வயசில் கல்யாணம் பண்ணுறீங்கள, இதோட அது நான் சொல்கிறது ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
ம் ஆ ம் ஓகே.
அப்போ நான் கேட்கும் பொழுது அவங்க சொன்னாங்க, மீசை முளைச்சிச்சுனாக்கா வயசு அதிகமாகிடுச்சு சொல்லி பொண்ணு தர மாட்டாங்க.
அச்சோ, மீச முளைக்கிறதுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணிச்சுட்டேன்.
ஆமாம்மா ஆமாம், அதனால நான் ஆமாம் ஆமாம்.
அது வினோத பழக்கம். ஆ
ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நான் ஒரு நாள் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன்.
ஆ
ஒரு பல்லு விளக்குற டூத் ப்ரஷ், பல் அந்த ப்ரஷ்ஷை வச்சு குடும்பமே விளக்கிருக்கு.
ஆ ஓ ம் சரி
இது எனக்கு தெரியாது. நான் போய் ஒரு வீட்டில் தங்கியிருந்தேன். காலையில் ஒரு டூத் ப்ரஷ், பழைய ப்ரஷ் கொண்டாந்து ஒருத்தர் கொடுத்தாரு.
சரி.
ம நந்தூர்பார் மாவட்டம் ஆதிவாசி ஏரியாவில்.
ஆ ஆ
நான் சொன்னேன், பழைய ப்ரஷ்ஷை பல்லு விளக்க கொடுக்குறீங்களேன்னு கேட்டேன்.
ம்
ஆமாம், நாங்கள் இது நான் இதில் விளக்குவேன், எங்கள் வீட்டில் எல்லோரும் விளக்குவாங்க, யாராவது வந்தாங்கன்னு வச்சுங்க பார்க்க கெஸ்ட்டு விருந்தினர் அவங்களும் கொடுப்போம்.
ம் ம் அதை வச்சு அவங்க கொடுப்போம். ம் அப்போ ஒரே ப்ரெஷ்ஷை வச்சு அவங்க ஃபேமிலி கெஸ்ட்டு யாருக்கும் கொடுப்பாங்க.
இதையே எங்கள் வீட்டில் அப்படி நடந்துச்சு. யாராவது ஊழியக்காரர் இந்த மாதிரி விசுவாசிகள் பழங்குடி ஜனங்கள்லாம் மட்டும் தங்குவாங்க.
வினோதமான பழக்கம். ம்
தங்கும்போது நான் எங்கள் வீட்டில் வந்து என் பல் விளக்குற ப்ரஷ்ஷை விளக்கிட்டு வச்சுட்டு போவாங்க.
ம் ஆ
நான் குளிக்க போகும்போது ஈரமாக இருக்கும். வீட்டில் கேட்டால் தெரியாதுன்னு சொல்லுவாங்க.
தெரியாதுன்றாங்க.
அப்புறம் தான் ரெண்டு வருஷங்கிறது பிறகு தெரிஞ்சிச்சு இப் இப்படி இருக்குன்னு சொல்லி.
ஓ, இந்த பழக்கம் இருக்கு. சரி.
அப்படி அது மட்டுமல்ல, அவங்க வந்து மவுச்சி பாஷை பேசுகிறாங்க.
ஆ ஆ
ஹிந்தி, மராட்டி, குஜராத்திக்கெல்லாம் எழுத்து இருக்கிறது போல் இதுக்கு எழுத்து வடிவம் கிடையாது.
ஓ ஓகே. அப்படியா?
இப்போ ஒருத்தர் வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்கிறாங்க இந்த லாங்குவேஜில் வந்து ஒரு நியூ டெஸ்ட்மெண்ட்டு, அது வந்து பிரிண்டிங் ஆகி வந்தால் நல்லா இருக்கும் சொல்லி நாங்கள் நான் ஜப ஜபம் முயற்சி நம்ம பண்ணலை, ஒரு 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 குழு அப்படி பண்ணிகிட்டு இருக்குது.
ம் ஆ ஜெபிச்சிட்டு இருக்கிறீங்க, முயற்சி பண்றீங்க. சந்தோஷம். சரி. ஸ்தாபனம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆனால் நாங்கள் அதுக்காக ப்ரேயர் பண்ணிட்டு வரோம்.
Okay, okay.
அவங்க வானம் பார்த்த பூமி, அவங்க மழை சீசனில் இந்த ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த மா மாதங்களில் மழையை வச்சு தான் அவங்க வந்து விவசாயம் பண்ணுவாங்க.
ஆ. ம். ம். பண்ணணும்.
அந்த விவசாயத்தை வச்சு தான் சாப்பிடுவாங்க. இந்த ஆடு மாடு கோழி இதை வச்சு தான் அவங்களோட ஜீவன் அப்படி போயிட்டுருக்குது.
சரி, சரி.
இப்படி அவனா அவங்க வந்து எந்த வீட்டுக்கு போனாலும் டீ கொடுப்பாங்க, பால் போட மாட்டாங்க.
ஆ.
ஆனால் எல்லோரும் ஜெயிப்பாங்க.
ஓ!
ஒரு நாள் வீட்டுக்கு போனேன், வாயில் டீ கொடுத்தேன்னா குடிக்க போனேன்.
ம். கஸ் சரி.
குடிக்க குடிக்காதீங்க நாங்கள். என்ன டீ குடிக்கிறீங்க, குடிக்க சொல்ல வாய வச்சா இல்லைங்க ஜபம் பண்ணணும்னாங்க.
குடுத்துட்டு குடிக்காத என்ன? ஓ!
அப்புறம் மொதல் மொதல் நந்தூர்பார் ஜில்லாவில் மகாராஷ்டிரா போகும்போது புளி இருக்குல்ல, புளியை கரைச்சி சர்க்கரை போட்டு கொடுக்குறாங்க.
ஆ. ஆமா. ஆ. அதான் காஃபியா?
அது அவங்க அவங்க அந்த க அந்த கல் கல்ச்சரில் அப்படி நான் வாங்கி ஒரு வீட்டில் கொடுத்தாங்க, குடிச்சிட்டேன்.
அவங்க அந்த ஒரு ப ம்.
பிறகு வரிசை ரெண்டாவது வீட்டுக்கு போகிறேன். அது அவங்க சுகர் சர்க்கரை ஜீனி இருந்துச்சுன்னா போடுவாங்க, இல்லைன்னா வெறும் புளி தண்ணியை கரைச்சி கொடுத்துருவாங்க.
அங்கேயும் அதே தான். ஆ. ஓ!
இப்படி ஒரு வீடு ரெண்டு வீடு. அப்புறம் வரிசையாக விசுவாச ஜனங்க வரிசையாக இருந்தாங்க. எல்லா வீட்லேயும் ஊழியக்காரர் வந்துட்டு வர்றாரு, அதான் நம்ம நம்மளை உபசரிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் புளியை கரைச்சிக்கிட்டு இருக்காங்க.
புளிய கரைச்சு.
அவங்க புளியை கரைச்சாலுங்க வயிற்றுல கரெக்டாக சொல்லிட்டீங்க, புளியை கரைச்ச மாதிரி ஆயிடுச்சு.
நமக்கு வயித்துல புளிய கரைக்கும். ம். ஏசப்பா.
என் கூட வந்தவர் சந்தோஷம் தாங்க முடியாமல் அவருடைய உபசரித்து தாங்க முடியாமல் வாங்கி வாங்கி குடிச்சிட்டே இருந்தார்.
ம். ஆ. ஐயய்யோ!
பிறகு அடுத்த நாள் அவருக்கு அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டார்.
ஆம்.
வயது.
வயிறு பிரச்சனை ஆயிடுச்சு.
இப்படி எங்கள் இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உபசரிப்பு நடக்கும், புளி ரசம் கிடைக்கும், பல்லு விளக்குற ப்ரெஷ்ஷை நீங்கள் கொண்டுட்டு வர வேண்டியதில்லை.
பல அனுபவம் இருக்கு. ஓகே. ஆஹா! நான் செப்டம்பர்ல வரலான்னு இருக்கேன். நீங்க இப்பவே என் வயித்துல புளிய கரைக்கிறீங்க.
அதெல்லாம் ப்ரெஷ்ஷு ப்ரெஷ் வந்து ஒரு வெயிட்டாக தூக்கிட்டு வர வேண்டியதில்லை.
தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம்.
நீங்கள் அவங்க எங்கள் ஜனங்களே அவங்களுக்கு அவங்களுக்கு ப்ரெஷ் கொடுப்பாங்க.
சரிங்க பாஸ்டர். ரைட், ஓகே.
சரிங்க.
சரிங்க பாஸ்டர். எங்களுடைய ஆ.
அடுத்து இங்கே தரிசனம்.
உங்களுடைய தரிசனம். அதான் கேட்கணும்னு நெனச்சேன்.
என்னுடைய தரிசனம் சொன்னால் மத்திய இந்திய மாநிலங்கள் மகாராஷ்டிரா, குஜராத், தெலங்கானா, மத்திய இந்திய மாநிலங்கள் வட மாநிலங்களில் நூற்று ஐம்பது ஐம்பது திருச்சபைகளை ஸ்தாபித்தல்.
ஆ. ஓகே. ம். ம். ஓகே.
அதாவது மூன்று பிரதான தரிசனம் எங்களுக்கு.
ஓகே.
ஒன்று வந்து சர்ச் பிளான்டிங், சபைகளை ஸ்தாபித்தல்.
ம். ஸ்தாபித்தல்.
நம்பர் டூ, ரெண்டாவது அன்ரீச் ஏரியாவை ரீச் பண்ணணும், அதாவது சந்திக்கப்படாத ஜனங்களை சந்திக்கணும்.
ஆ. சந்திக்கணும்.
ரெண்டாவது பிரதான தரிசனம்.
ம்.
மூன்றாவது பிரதான தரிசனம் என்ன சொன்னால் தலைவர்களை உருவாக்குதல், சபை ஸ்தாபித்தல், சந்திக்கப்படாத ஜனங்களை சந்தித்தல், தலைவர்களை உருவாக்குதல்.
ஆ.
இதான் மூன்று பிரதான தரிசனம்.
இந்த மூன்று பிரதான.
அதை நாங்கள் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறது நூற்று ஐம்பது திருச்சபைகளை ஸ்தாபிக்க வேண்டும்.
ம். ஓகே.
இப்போ எங்கள்கிட்ட ஒரு பதினெட்டு மிஷனரிகள் இருக்கிறாங்க.
ஓ!
அதில் வந்து பதினாலு பேர் வந்து மகாராஷ்டிராவிலையும் செய்கிறாங்க.
ஓகே.
ஒருத்தர் வந்து தாப்பி ஜில்லா தாப்பி ஜில்லா குஜராத் செய்கிறாங்க.
ம்.
அடுத்த மூணு பேர் வந்து தெலுங்கானாவில் வந்து மெஹபூப் நகர் ஜில்லா, மேதக் ஜில்லாவில் ஊழியங்களை செஞ்சுட்டு வராங்க.
ஓ!
எங்களுக்கு வந்து நூற்றம்பது சபைகள். அது மட்டும் இல்லாமல் ஒரு மிஷனரி ட்ரைனிங் சென்டர்.
ஆ, மிஷினரிகளை உருவாக்குறதுக்கு ட்ரைனிங் centre.
ஏற்கனவே ஆரம்பித்து பத்து பத்து ஆமாம், ஒரு one year short term Bible school.
ம்
அதில் வந்து அவங்க சாப்பாடு போட்டு யாரால ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து வர்றாங்களோ ஒன் இயர் அப்படி ஒரு தரிசனம் இருக்கிறது.
ம் சரி, அவங்கள வச்சு நடக்குது. ஓகே
இதுக்காக ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணும் பொழுது எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்.
ஓகே. ஆ,
இதுதான் எங்களுடைய முக்கிய தரிசனமாக இருக்கிறது.
கர்த்தர் உங்க ஊழியத்தை மிக மிக அகலமாக்கி எல்லைகளை விரிவாக்கி இந்த தரிசனங்களை நிறைவேற்ற செய்வார் என்று சொல்லி எங்க ஜென்ஸ் காஸ்பல்ல இருக்கிற எல்லா மெம்பர்ஸ் சார்பிலையும் உங்களை அன்போடு நான் வாழ்த்துக்கிறேன் பாஸ்டர்.
ம் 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 நன்றி.
ரொம்ப நன்றி பாஸ்டர். ஆ ஓகே,
எங்களுடைய நான் பிறந்தது தஞ்சை ஜில்லா. கர்த்தருடைய ஊழியத்துக்காக ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி அங்கே போயிருக்கிறேன்.
அங்கே போய் எத்தனை வருஷம் ஆச்சு அங்கே போய்?
நான் போய் இருபத்தி ஏழு வருஷ காலங்கள் மகாராஷ்டிராவிலும், நாலு வருஷம் நாலு வருஷம் வந்து தெலுங்கானாவில்.
மகாராஷ்டிராவில் இருபத்தேழு வருஷம், தெலுங்கானால ஊழியம் பண்ணியிருக்கீங்க.
மகாராஷ்டிரா இருக்கும் பொழுது மகாராஷ்டிரா, குஜராத், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர் இங்கே ஊழியங்களை செய்ததுனால ஒரு எழுபது எண்பதுக்கும் மேற்பட்ட ஊழியர்களை உருவாக்க முடிய உதவி செய்தார்.
ஓகே, thank you.
எனக்கு ஒரு இன்னும் நிறைய ஊழியர்களை உருவாக்கணும்னு ஆசையாக இருக்குது.
ஒரு பெரிய ஒரு காரியம். ஆமாம், உருவாக்கணும். ஊழியர்களை உருவாக்குனா தான் சுவிசேஷம் பரவும்.
ஆமாம் ஆமாம், இந்தியா சந்திக்கப்பட வேண்டும்.
அப்போ நமக்கு சந்திக்கப்பட வேண்டும். அதுதான்.
ம் நன்றி நன்றி.
Praise Lord. ஓகே பிரதர்ஸ், எல்லாம் கேட்டீங்க. உங்களுக்கும் அந்த ஊழிய பாரம் தாகம் வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணினோம். கோயம்புத்தூர் வந்திருந்த பொழுது பாஸ்டர்ஸ் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க குடும்பமாக வந்திருந்து இங்கே ஆராதித்ததை கேட்டீங்க. இப்பொழுது பாஸ்டருடைய சாட்சி செய்தியும் கேட்டீங்க. உங்கள் அனைவருக்கும் எங்களது அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தேவன்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.